ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத எம்.ஜி.ஆரின் இருபது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mgr நடித்து நிறைய படங்கள், நல்ல படங்கள் இருக்கின்றன. ஆனால் mgr நடித்த படங்களில் பார்க்க பார்க்க திகட்டாத, அதாவது எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத எம்.ஜி.ஆரின் இருபது படங்களைத்தான் இப்பொழுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மதுரை வீரன். மதுரை வீரன் படத்தை இப்போது பார்த்தாலும் சலிக்காது. இந்த படத்தின் கதை அப்படி மிகவும் அற்புதமான படம். எம்.ஜி.ஆரின் நடிப்பும் பானுமதியும் நடிப்பும் அற்புதம். மேலும் N S Krishnan D A மதுரத்தின் நகைச்சுவை நன்றாக இருக்கும். பாடல்கள் சூப்பராக அமைந்த படம் மதுரை வீரன். அடுத்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இந்த படத்தின் கதையமைப்பு மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த படத்தை இப்பொழுது எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பதில்லை. பேராசை பெருநஷ்டம் என்ற தத்துவத்தை சொல்லும் படம். mgr பானுமதி, எம்ஜி சக்கரபாணி, சாரங்கபாணி, தங்கவேலுவின் நடிப்பு இந்த படத்தில் பிரமாதமாக இருக்கும். பாடல்களும் மிகவும் சூப்பராக இருக்கும். பி எஸ் வீரப்பாவின் வில்லத்தனம் அட்டகாசமாக இருக்கும். அடுத்து நாடோடி மன்னன். இந்த படத்தின் வெற்றியை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. mgr இயக்கி தயாரித்த படம். mgr இரட்டை வேடத்தில் முதன் முதலில் நடித்த படம். வசூலில் பின்னி எடுத்த படம். mgr பானுமதி, சரோஜா தேவி நடித்த படம். இந்த படத்தை இப்பொழுது பார்த்தாலும் சலிப்பதில்லை. அடுத்து எங்க வீட்டு பிள்ளை. எங்க வீட்டு பிள்ளை படத்தில் mgr இரட்டை வேடத்தில் நடித்திருக்கிறார். புதுமையான கதை அம்சத்தில் அப்பொழுது வெளிவந்த படம். நம்பியாருடைய வில்லத்தனம் இந்த படத்தில் பாராட்டத்தக்க வகையில் இருக்கும். mgr, சரோஜாதேவி, ரெங்காராவ் மற்றும் பலர் நடித்த படம். மிக பெரும் வெற்றி பெற்ற படம். மிக பெரும் வசூலையும் ஈட்டிய படம். இந்த படத்தை இப்பொழுது தொலைக்காட்சியில் பாருங்கள், சலிக்கவே சலிக்காது. அடுத்த ஆயிரத்தில் ஒருவன். அடேங்கப்பா, எம்.ஜி.ஆரினுடைய சிறப்பான படங்களில் இதுவும் ஒன்று. mgr, ஜெயலலிதா, நம்பியார், நாகேஷ் நடித்த படம். நல்ல கதை, நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். இந்த படத்தை இப்பொழுது பார்த்தாலும் சலிக்காது. நல்ல வசூல் பெற்ற படம். அடுத்து அன்பேவா, ஏவிஎம் தயாரித்த படம். சிறந்த பொழுதுபோக்கு படம். mgr, சரோஜாதேவி, அசோகன், நாகேஷ், மனோரமா மற்றும் பலர் நடித்த படம். அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். வில்லன் இல்லாத mgr படம். கலர்ஃபுல் படம். இப்பொழுது இந்த படத்தை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. நல்ல வெற்றி, நல்ல வசூல் பெற்ற படம்.
அடுத்து குடியிருந்த கோயில், கே சங்கர் இயக்கிய படம். mgr இரட்டை வேடத்தில் நடித்த படம். இப்பொழுது தொலைக்காட்சியில் அடிக்கடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் படம். நல்ல வெற்றி படம், நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். இந்த படமும் இப்போது பார்த்தாலும் சலிக்காது. mgr ஜெயலலிதா, நம்பியார் நடித்த படம். அடுத்து அடிமைப்பெண், mgr நடித்த மிகச்சிறந்த படம், சிறந்த வெற்றி படம், நல்ல வசூல் பெற்ற படம். mgr ஜெயலலிதா, மனோகர், அசோகன், சோ நடித்த படம். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. சூப்பர் ஹிட் பாடல்கள் அமைந்த படம் அடிமைப்பெண். அடுத்து மாட்டுக்கார வேலன், mgr இரட்டை வேடங்களில் நடித்த படம். மாபெரும் வெற்றி படம், சிறந்த பொழுதுபோக்கு படம். mgr Jayalalithaa, Asokan, V K Ramasamy நடித்த படம். மிகச்சிறந்த வசூல் ஈட்டிய படம். இந்த படத்தை இப்பொழுது பார்க்குங்கள், சலிக்கவே சலிக்காது, பாடல்களும் சலிக்காது. அடுத்து ரிக்ஷாக்காரன், மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட படம். mg ஆரின் நல்ல வெற்றி பெற்ற படம். mgr மஞ்சுளா, அசோகன், பத்மினி நடித்த படம். அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். மிக பெரும் வெற்றி பெற்ற படம். இந்த படத்தை இப்பொழுது பாருங்கள், சலிக்காது. அடுத்து ulagam sutrum vaaliban. இந்த படத்தை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. மிகச்சிறந்த பொழுதுபோக்கு படம். mgr தயாரித்து இயக்கிய படம். பாடல்களுக்காகவே பார்க்க வேண்டிய படம். வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட காட்சிகள் பிரமாதமாக இருக்கும். இந்த படத்தை இப்பொழுது பார்த்தாலும் சலிக்காது. mgr லதா, மஞ்சுளா, நாகேஷ் நடித்த படம். அடுத்து உரிமைக்குரல், ஸ்ரீதர் இயக்கிய படம். சிறந்த கிராமத்து கதையம்சம் கொண்ட படம். அருமையான கதை, நல்ல பொழுதுபோக்கு படம். mgr Latha, Nambiar, V K Ramasamy, Nagesh நடித்த படம். அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். அருமையான வெற்றி படம். இந்த படமும் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. அடுத்து இதே கனி, சத்யா மூவிஸ் தயாரித்த படம். மிகவும் வெற்றி பெற்ற படம். mgr ராதா சலூஜா, பண்டரிபாய், மனோகர் நடித்த படம். mg ஆருக்கு நல்ல வெற்றியை கொடுத்த படம். வசூலில் சாதனை ஏற்படுத்திய படம். சென்னை சத்யம் தியேட்டரில் வெளியாகி நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படமும் சலிக்காத படம்தான். இவை போக குலேபகாவலி, சக்கரவர்த்தி திருமகள், படகோட்டி, நம்நாடு, ஒளிவிளக்கு, என் அண்ணன், நல்ல நேரம் போன்ற படங்களையும் இந்த லிஸ்டில் சேர்த்து கொள்ளலாம். இந்த படங்களெல்லாம் இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் பார்த்து பார்த்து ரசிக்கும்படி அமைந்திருக்கும். இந்த படங்களை பார்க்காதவர்கள் பாருங்கள், கொஞ்சம் கூட போரடிக்காது, நன்றாக இருக்கும். சரி வியூவர்ஸ், இந்த கடன் தொண்டு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல நிலை சந்திக்கிறேன். நன்றி.